இனிய மாலை வணக்கம். சூரியோதயம் சன்ரைஸ் செய்தி பாகம் நூற்றி எழுபத்தி ஒன்பதுடன் நகுலவதி தில்லைதேவன், லண்டனில் இருந்து லண்டன் டென்மார்க் செய்தி. முதலில் டென்மார்க் செய்தி. டென்மார்க்கின் தலைநகரமான கோப்பன்ஹேகனில் போலீசார், அதாவது தலைநகரில் போராட்டத்தின் போது போலீசார் காவல்துறையினர் கிரேடா துன்பர் என்பவரை கைது செய்திருக்கிறார்கள். இருபது பேர் கொண்ட ஒரு குழு ப ஆர்ப்பாட்டம் பாலஸ்தீனத்துக்காக செய்யும் பொழுது டெனிஸ் பல்கலைக்கழகத்துக்குள் மூன்று நாலு பேர் புகுந்த புகுந்த நிலையில் அவர்களை ஆறு பேரை கைது செய்திருக்கிறது. இங்கிலாந்து செய்தி. இங்கிலாந்தில் இன்றைய தினம் வெளியிடப்பட்ட பி டபிள்யூ சி நிறுவனத்தினால், அதாவது இங்கிலாந்தில் மிகச் சிறவா சிறப்பாக வாழக்கூடிய நகரங்களாக பத்து நகரங்களும் சிறப்பாக வாழ முடியாத வாழ முடியாத நகரங்களாக பத்து நகரங்களை தெரிவு செய்திருக்கிறது. அதற்கு பன்னிரண்டு காரணங்களை கொண்டுதான் இந்த நகரத்தை நல்லது கூடாது என்று தெரிவு செய்திருக்கிறது. இது வாழ்வதற்கு சிறந்த நகரமாக பிளிமூத் என்ற நகரம் முதலிடமாக நிற்கின்றது. அதேபோல் வாழ முடியாத நகரங்களின் பட்டியலில் பிரபலமான பெரிய நகரங்கள், அதாவது பர்மிங்ஹாம், மான்செஸ்டர், என் லண்டனும் கூட அந்த பத்து நகரங்களில் ஒன்றாக வந்திருக்கிறது. மேலும் பிரித்தானியா வானிலை அலுவலகம் மெட் ஆபீஸ் மற்றும் பிற ஆய்வுக்கூடங்களும் தெரிவித்திருக்கிறது. இப்போது க லண்டனில் பதிமூன்றாம் தேதி இந்த மாதம் ஒன்பதாம் மா மாதத்தில் வரப்போகிற காலநிலை சைபர் பகைக்கு கீழாக குறையும் என்று கணித்திருக்கிறார்கள். இதனால் இந்த உறைநிலை ஏற்படும் போது இதனால் பல பருவ மாற்றங்கள் ஏற்பட்டு பல தீங்கான விளைவுகள் ஏற்படும் என தெரிவித்திருக்கிறது. மேலும் எச் எம் எஸ் என்ற குயின் எலிசபெத் விமானம் தாங்கி கப்பலுடன் இரவு பறக்கும் போது, அதாவது விமானம் மேலாக பறக்கும் போது பயிற்சியின் போது அந்த எம் கே நாலு ஹெலிகாப்டர் ஒன்று தவறி விழுந்ததினால் அதில் ஒரு பயணி ஒருவர், அதாவது அந்த வாகனத்தை ஹெலிகாப்டர் ஓட்டி வந்த விமானி ஒருவர் அந்த இடத்திலேயே உயிர் இழந்திருக்கிறார் என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. இருபது வயதுடைய நபர் ஒருவர் கில்பன் என்ற இடத்தில் துப்பாக்கியால் சுட்டு இறந்திருக்கிறார். இது இரவு பதினொன்று மணி ஐம்பது நிமிடம் அளவில் இந்த சம்பவம் நடைபெற்றது சென்ற புதன்கிழமை அன்று நடுச்சாமத்தில். இது பற்றி போலீசார் விசாரித்து வருகிறார்கள். மேலும் பிரித்தானியாவில் புகலிட கோரிக்கையாளர்கள் கலவரத்தின் போது, சென்ற மாதம் நடந்த கலவரத்தின் போது தீ வைத்ததாக ஒரு நபருக்கு ஒன்பது வருட சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறார். அதாவது நாலு எட்டு அன்று வடக்கு இங்கிலாந்தில் தீ வைத்த சம்பவ சம்பவத்துக்காக இந்த தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இரண்டு ரயில்கள், அதாவது இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அண்டர் கிரவுண்ட் ஒன்றில் விபத்து ஏற்படும் போது ஒரு பெண் ஒருவருக்கு கால் கைகளை இழந்திருக்கிறார். இவர் வந்து கிளிமஞ்சாரோ மலையில் ஏறிய முதல் பெண். இவர் வந்து ரெண்டு செயற்கை கருவிகளை பூட்டி வைத்திருக்கும் பெண் என்ற பெருமையை இப்போது பெற்றிருக்கிறார் என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் கவுன்சில்களின் அறிக்கையின்படி when Westminster கால் பகுதியில் மேற்பட்ட ஆரம்ப பள்ளி இடங்கள் காலியாக இருப்பதாகவும் மாணவர்களின் எண்ணிக்கை வரவு குறைவாக இருப்பதாகவும் இதனால் நிதி தாக்கங்கள் குறித்து வெஸ்ட் மினிஸ்டர் சிட்டி கவுன்சில் எச்சரித்துள்ளது என்று பிபிசி செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பிபிசி செய்திக்கு அளித்த பேட்டியின் போது இந்த குளிர்காலத்தில் வயது வந்தோர்களுக்கு அளிக்கப்படும் வெப்பமாக்குறதுக்காக அதற்கு கொடுக்கப்படும் எரிபொருளுக்கு மானியத்தை இப்போது நிப்பாட்ட போவதாக அவர் அந்த பேட்டியின் போது தெரிவித்திருக்கிறார். இதற்காக நாளைய தினம் செவ்வாயன்று பாராளுமன்றத்தில் ஒரு வாக்கெடுப்பு நடக்க இருக்கிறது. இது ஓமா இல்லையா என்று. எனினும் கியர் ஸ்டார்மர் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதற்கு எதிர்த்து வாக வாக்கு இடுபவர்களுக்கு கடும் நடவடிக்கை எடுப்பதாகவும் அவர் தெரிவித்திருக்கிறார். மேலும் எம் இருபத்தைந்து நெடுஞ்சாலையில் நேற்றைய தினம் அதிகாலை நாலு மணி அளவில் காட்டோன் பகுதியில் ரெண்டு பேர் நின்றிருந்த போது, அதாவது அவர்கள் ஒதுக்கப்பட்ட இடத்தில் நின்றிருந்த போது வாகனம் ஒன்று கட்டுப்பாட்டை இழந்து வந்து அவர்கள் மோ அவர்களை மோதியது. அதில் ஒருவர் இன்றைய தினம் வைத்தியசாலையில் இறந்திருக்கிறார், மற்றவர் வைத்தியசாலையில் இருக்கிறார். இவ் இவற்றை காவல்துறையினர் விசாரித்து வருகிறார்கள். மேலும் வைத்தியர் ஒருவர் எழுநூற்றி இருபத்தி ஒரு சத்திர சிகிச்சைகளை செய்திருக்கிறார்.
அது இந்த ச- சத்திர சிகிச்சை எல்லாம் தவறாக ச- சத்திர சிகிச்சை செய்ததனால் அவர்கள் பெரும் வலியுடன் தான் அந்த பிள்ளைகள் இருப்பதாகவும், அ- அதில் ஒரு பிள்ளை நடக்க முடியாத, காலம் முழுக்க நடக்க முடியாமையும் ஏற்பட்டு இருப்பதாகவும், இதில் முப்பத்தொன்பது சிறுவர்களை மீள்பரிசீலனை செய்த போது அவர்களுக்கு வலி இருப்பதாகவும் க மற்றும் அந்த புண்கள் ஆறாமல் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. இந்த வைத்தியர் இப்போது துபாயில் பிரபல்யமான வைத்தியராக பணிபுரிவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி. மீண்டும் ஒரு செய்திகளுடன் மறுவாரம் வரும் வரை சந்திக்கும் வரை விடைபெறுபவர்கள் நகுலவதி தில்லைதேவன். நன்றி, வணக்கம்.